இல்ல, மூக்கும் இல்ல, முடியும் இல்ல,
ஆமா, கை கால உதறினா தானையா குழந்தை.
ஏகபோக முண்டமா இருக்க.
அதான் அந்த முண்டை, எந்த முண்டை?
ஆமா, யாருக்கார எழுத்தாப்புல.
இந்த காத்த மரத்து முண்டசாமி முண்டனாக வந்து தான் வந்து அவதரித்தார்.
ஆமையா,
என் தாயாகப்பட்ட ஈஸ்வரியாளா, ஏ காத்த மரத்தை காக்க வந்த முண்டை
ஆமாம்மா. ஏ முண்ட சுவாமி,
இந்த அவன் சின்ன முண்டை, இவன் பெரிய முண்டை.
கேந்திர உண்டா? ஆமா.
இவன் வருவார் பெரிய முண்டை, சீவல பெரிய முண்டை,
ஆமா.
சீவல பெரியா, சீவல பெரியா.
சீவல பெரிய பொழிக்கிற சொடல.
ஆமா,
ஏய் ஏய்
பொறுமையாவா
இரி.
நேரம் கிடக்கு.
டீ வாங்கிட்டு வந்தியா?
ஆமா. சொல்லிருக்க சொல்லிருமா.
இப்படிதான் சொல்லிருக்கியப்பா.
ஆமா
ஆமா ஆமா.
அப்படி இருக்க அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானிடத்திலே ஆண்டவனை பகவானே, பிள்ளை மாறா எனக்கு வேண்டாம்,
ஆமா, என்ன? ஆமா ஐயா, பகவானே,
எனக்கு வேண்டாம்,
பிள்ளை மாறா எனக்கு வேண்டாம், பார்வதியா சொல்லுதாலே சாமி மதலை மாறா எனக்கு வேண்டாம், என் மாயத்தங்க சொல்லுதாலே
எனக்கு வேண்டாம் சொல்லுவாரே. வேண்டாம் எனக்கு சொல்லுவாளா சொல்லுவாளா வேண்டாம் எனக்கு வேண்டாம் வேண்டாம் சொல்லுவாளா சொல்லுவாளா.
என் குழந்தை வார எனக்கு வேண்டாம், சாமி எனக்கு வேண்டாம், கோமதியா சொல்லுதாலே
போடு போடு. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம்.
உமரியா சொல்லுவாரே.
பகவானே பரம்பொருளே, இந்த பிள்ளை வர எனக்கு வேண்டாம்.
ஆமா, வேண்டாம் வேண்டாம் சாமி.
பார்வதி, எண்ணி எட்டு நாளைக்குள்ளே ஆண் குழந்தை வர நீ தானே கேட்ட.
என்ன? ஆமா, ஆம்பளை இல்லாத
ஆணை இல்லாத ஆண் குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன், கணவன் இல்லாத கை குழந்தை நீ தானே கேட்ட.
வேணும். ஆமையா, கை குழந்தை நீதானே வேணும்னு அகமா இருந்துச்சு.
நீ அகம்பாதம் இல்ல, நீ தானே வேணும் வேணும் என்று கேட்ட.
ஆமா ஆமா
அதனால இந்த உரம் இப்படிதாம்மா இருக்கும்.
ஆமா சுவாமி,
எண்ணி எட்டு நாளைக்கெல்லாம் குழந்தை வர வேணும்னா இப்படிதானே இருக்கும்.
இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும்.
அப்போது பார்வதி சொன்னா, சுவாமி உங்களை நினைத்து ஒரு ஆசையா ஒரு முத்தம் கொடுக்கணும்னா அதை தூக்கி கொஞ்சம் முடியுமா?
ஆமா பகவானே, முடியுமா முடியுமா
இல்லைன்னா மார்பிள போட்டு ஒரு தொட்டில் கட்டி தாளாட்ட முடியுமா?
முடியுமா முடியுமா?
இல்லைன்னா தாளாட்டி ரோராட்டி கடவுள் பகவானை நினைத்து கன்னத்துல நான் ஒரு முத்தம் தான் கொடுக்க முடியுமா?
ஆமா,
முடியாதா முடியாதா?
முடியுமா சுவாமி?
முடியாதுல்ல.
ஆமா, என்ன?
ஏன்னா குழந்தைகளாக இருக்கிறத பகவானே
சரி, என்னம்மா?
அந்த அதுக்காக ஒரு பிடி இருக்கு, அழைக்கிறது அது
பிடி இருக்கு, இருக்கு பிடி இருக்கா?
இல்லையே இல்லையே,
கிடையாதா?
இல்லை என்றால் பார்வதி.
வாயும் இல்ல, வயிறும் இல்ல,
ஆமா,
ஆமா.
மூக்கும் இல்ல, முடியும் இல்ல, ஏகபோக முண்டமா வந்து
இல்லை. ஆமா,
நம்ம மாதிரியா இருக்கு.
பிறந்திருக்க.
யார் மாதிரி இருக்காரு?
யார் யார் போல?
அந்த அவர் மணிக்க இருக்காரு.
ஓ, முண்டை முண்டை, இருதலை முண்டை, இருதலை.
ஆமா, யாரு? அது அந்த ஊர்ல எல்லாம் ஏன் வந்தது என்ன ஓடுத வெளியே?
அவர் வெளியே இருப்பாரு.
ஆமா.
அவர் வெளியே நிற்பாரோ?
அவருக்கு நேரம் கிடக்கு, நேரம் கிடக்கு.
அவங்க உள்ள எடுத்துட்டு வந்தாவும் அது வெளியே ஓடி போயிடுச்சு.
இல்ல இல்ல,
சொல்லிட்டாங்க.
என்ன?
ஐயாட்ட உத்தரவு வாங்கிட்டு பந்தல்ல இருப்பாவோ.
ஆ அப்படி இல்லை.
அவன் 12 மணிக்கு நெஞ்சக்கீரி ஈரக்கோல தாமரக்கா
ஆ சரி.
ஆமா.
இழுத்து திரும்ப சிவல பெரியா.
மாயண்டி மாயண்டி
ஏன்பா அங்க கிடாய வெட்டும் போது எல்லாரும் குச்சும்பாங்க.
ஏ போன கொடையில
ஆமா
என் தாயாகப்பட்ட எசகி அம்மா ஈரக்கொலை தாமரக்காய் எடுத்து நறு நறுன்னு சவச்சு இறங்கிட்டான்.
ஆமா.
அவளா திங்கல.
ஆ
அங்க நின்ன ஒரு ஐயா யாரு மேல 10 பொம்பளை எசைக்குமாக்க ஆடுதிய, யாரு ஆடுதவ மேல உண்மையா சாமி வருதோ அவதான் இந்த உதிரத்தை குடிக்கணும், இந்த ஈரக்குலை தாமரைக்கா சாப்பிடணும்னா.
ஆடுனா
ஒரு 16 வயசு பிள்ளை மேல சாமி வந்த பிள்ளைதான் விறுவிறுன்னு ஓடி போய் உதிரத்தை குடிச்சு ஈரக்குலையோட சாப்பிடுறது.
சொல்லிட்டாரு. ஆமா, முடியாதுல்ல.
அவ எசைக்கிட்ட முடியாதுல்ல. நீலி நட்டுறா
நீலியா
ஏன்னா
நின்னு பலிக்கு பலி வாங்கினவள்
ஆமா,
அதான் பலிகாரி சத்தியம்மா.
பலிகாரி. ஆமா
ஏன்னா ஒரு 20 பேர் சாமி ஆடுனாங்க. அந்த 20 பேரும் கோயிலுக்குள்ள போக முடியல.
ஆமா சரி
ஆனா இந்த 16 வயசுக்குள்ள ஓடோடி போச்சு.
பாச்சி.
குதிரை குடிச்சது.
ஆமா
ஆடுனா பாடுனா ஆதாளி போட்டா ஈரக்குலை தாமரைக்காய் ஏன் போட்டுட்டான். ஏன்னா அவ சக்தி கொண்டவள் அல்லவா? அதே போல மாயாண்டி மாசுடலையாக ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானோ,
சரி. ஆமா
ஆமையா.
சாமி நீங்கள் தானே கொலைய பிறந்து செய்ய, அதனால இதற்கு நீங்கள் உருவத்தையும் படைத்து உயிரையும் நீர் கொடுக்க வேண்டும் என்றால் பார்வதி.
என்ன என்ன படைத்து ஆமா உருப்பிடிக்க வேண்டும் என்று யாரை யாரை அழைக்கிறார்?
ஆமா,
யார் யாருன்னா
பிரம்மனை அழைத்து பிரம்ம உருப்பிடிக்க பகவான் உயிர் கொடுக்க வேணுமில்ல வேணுமில்ல.
அழைத்து. ஆமா ஆமா ஆமையா. ஆமா
குழந்தையா பிறந்தா போதுமா?
பார்த்தாதில்ல.
அது முண்டமா பிறந்திருக்க, அதுக்கு உருப்பிடிக்கணும், உயிர் கொடுக்கணும் என்று சொல்லி யாரை யாரை அழைக்கிறார்?
ஆமா சரி. ஆமா ஆமா ஐயா. யார் யார் ஐயா?
பிரம்மனை அழைத்து எப்படி எப்படி உருப்பிடிக்கணும்?
ஆமா எப்படி ஆண்டவனாகப்பட்ட பகவானோ மும்மூர்த்திகளை வரவழைத்தான்.
ஆமையா ஆமையாமி.
மும்மூர்த்தி ஒன்று கூடி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகப்பட்ட பகவான் எப்படி உயிர் கொடுத்தார்?
எப்படி எப்படி?
ஆண்டவன் தான் உயிர் கொடுக்க, உயிர் கொடுத்த குழந்தையாது குவா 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 என்று குரலோச போட்டிடுமா. அப்போ அல்ல சத்தங்க ஆண்டவனோ ஆண்டவனோ உயிர் கொடுக்க அந்த நல்ல குழந்தையாது வீரட்டே சத்தம்போ வீரண்டே சத்தம்போ
ஈஸ்வரன் கொடுப்பா.
குழந்தையது
ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவன் இடமதியில உயிர் கொடுத்த பகவானோ, உயிர் கொடுத்த பகவானோ பைரதவம் கொடுக்க வேண்டும்.
உயிரோடுத்த பகவானே எங்கள் வேண்டாமா கொடுக்க வேண்டும்.
ஆண்டவனே பகவானே பரம்பொருளே, நீங்கள் உருவத்தை படைத்தீர்கள், உயிரையும் கொடுத்தீர்கள்.
ஆமா ஆமா சாமி, ஆமா சரி.
உயிர் கொடுத்த உடனே குவா குவா என்று சத்தம் கொடுத்து விட்டது. இந்த பிள்ளை ரூபா ரூபால கேக்கு.
அந்த பிள்ளை அப்படிதான் அழுவும்.
அப்படியா?
இது எது என்னமோ சூரியகுத்துல உள்ள ஒரு பூவை மாதிரி இருக்கு.
இந்த பிள்ளைக்கு ஒரு 2 வயசு இருக்குமா?
இந்த பிள்ளைக்கு இப்பதான் 2 மாசம் ஆச்சு.
2 வயசுக்கு பிள்ளை மேல அழுகுதா?
இந்த பிள்ளை என்ன காக்கு?
அந்த பிள்ளை ரூபாங்க, இந்த பிள்ளை வந்து குவா குவா குவாட்டுருங்க.
ஏன் அந்த பிள்ளை ஒழுங்கு கேட்குமா?
ஆ, சாமிக்கு வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தான்ப்பா.
அப்படியா?
அதானே
கோயிலுக்கு கோயிலுக்கு கேட்கல.
ஐயா சிவ பெரியானுக்கு வைக்கிறது சாமக்கோடை முடிஞ்சு மையானம்லாம் போயிட்டு வந்து அப்படியே கொண்டாந்து எடுத்துருவாரு.
ஆ ஆ சரி, அப்படியே உங்களை கொண்டாந்து தந்துருவாரோ?
அதே அதே கைக்கு போட கூட எத்தனை
ஆமா ஆமா
கோடி சனம் இங்க காத்திருக்கு,
முடியல.
சரி.
நீங்க உங்களுக்கு வந்து ஓடாடி கொண்டாந்து கொடுக்காரோ?
அதானே அதானே.
ஆ, அப்படி இருக்கும்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானோ குழந்தைக்கு பேர்நாமத்தை எப்படி கொடுக்கின்றார்?
ஆமா ஆமா சுவாமி. ஆமோ. எப்படி எப்படி அம்மா?
மணி விளக்கில் பிறந்ததினால் மாய ஆண்டே ஒரு பெயரோ
பிறந்ததில்ல
உனக்கு ஒரு பெயர்
சுடர் ஒளியில் பிறந்ததினால்
ஏ பிறந்ததாலே, ஏ
பிறந்தது
பிறந்ததாலே சுடலை ஈசன்
பிறந்ததாலே,
ஒரு பெயரா
ஒரு
பிறந்ததாலே
பிறந்ததால
ஒரு பெயரே.
நீயும் முண்டமாக உருண்டதாலே முண்ட சாமி உன் பெயரா சத்ரபதி முண்டன் என்றுவா, ஐயா முண்டன் என்றுவா பேர்நாமம் கொடுப்பா.
உருண்டதால ஏ வாழையரா ஏ முண்டன் முண்டன் என்று கொடுப்பாரா ஏ முண்டன் என்றான்
கைலாசம் பிறந்ததாலே கடவுள் மகன் மாயாண்டி
பிறந்ததாலே மாயாண்டி
பெற்றாளே பார்வதியா, ஐயா பார்வதியா பேர் கொடுத்தா பரமசி.
பார்வதியா பார்வதியா பார்வதியா
பார்வதியா
பரமசிவோ
ஐயா பேர் கொடுத்த நேரத்தில்
நேரத்திலே
மாயாண்டி மறி கொழுந்து
மறிகோழந்து
ஆடுவாரா பாடுவாரா ஏ சுடல தெய்வம்
பாடுவார சுடல தெய்வம்
ஆதானே
ஆடுவார பாடுவார ஆடியே பாடுவாரே.
பாடுவாளா
ஏ காத்த போறா ஊரதில
ஊரறிய
சீவலப்பேரி சுடல தெய்வம் ஐயாவான பொழிக்கரையே பொழிக்கர ஊரதில
சுடல தெய்வம் பொழிக்கரா பொழிக சுடலா
பேர் வாங்கும் தெய்வம் ஐயா 3 6 கூடுகின்ற
தெய்வம் ஐயோ கூடுகின்ற
முக்கோடல் பதியதில ஏ பதியதில ஏ குடியிருக்கோ
புதிய பதிய
சுடல ஐயா
புதிய
பதியதில
சுடல தெய்வம்
ஏ காத்த போற ஊரதில
ஊரதிரா
சத்ரபதி முண்ட சுவாமி
உண்ட சோமி
மணி விளக்கில் பிறந்ததினா அவள் பிறந்ததாலே ஓடி ஓடி மாயாண்டி
பிறந்ததாலே பிறந்ததாலே
சுடலை ஐயா
பிறந்ததாலே
பிறந்த நாள
ஆண்டியே சுடல ஐயோ.
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ காத்த போற ஊரதில மாயாண்டி மாசுடலை மூஞ்சி நல்ல கருங்கலையில முதசாம வேலையில கைலாசம் பிறந்தவரா கடவுள் மகன் மாயாண்டி நேர நல்ல நேரம் ஐயோ.
வாடியா வாடியா.
சாமி பிறந்தாருன்னு சொன்னோம்னா ஒரு கொலவை போடுறவங்கள, ஏன்னா காத்தபுரம் ஊரத்துல மாயாண்டி சுடலை வந்து பிறந்திருக்காருன்னு சொல்லுதேன்,
அதான்
ஆமா,
ஆமா,
ஒருத்தராவது கொலை போட மாட்டாங்க.
ஏன் தெரியணும்ல, தெரியணும்ல.
இருந்தாலும் என்னப்பா
பெண்ணா பிறந்தவனுக்கு மூணு விஷயம் கண்டிப்பா தெரியணும்.
என்ன விஷயம்?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னதெல்லாம்?
என்ன
என்னதுதான்?
என்ன?
குழந்தை பிறந்தா என்ன தாலாட்ட தெரியணும்.
சரி, தாலாட்ட.
இந்த ரெண்டாவது என்ன தெரியுமா?
வேற என்ன?
புலவை போட தெரியணும்.
சரி, ஓனு.
மூணாவது மாமா மாமியாரு கைலாசம் போயிட்டாங்கன்னா அது ஊர் வைக்க ரெண்டு வார்த்தை சொல்லி.
சரி சரி சரி. ஊரு வைக்கலாம், மனசுல எல்லாம் போறவளன்னு கவலை இல்லை.
ஆமா, மாமியா மாமனார் போனா
ஏற்கனவே உலகத்துல அவர் சொன்னது உண்மைதானே.
என்னென்ன
இந்த உலகத்துல மாமியாளுக்கும் மருமகளுக்கும் ஒத்தே போக மாட்டுக்க.
அது ஏமண்ண ஏமண்ண
வந்துட்டு இருக்கையில ஒரு அக்கா சொல்லுதான், ரோட்டுல சொல்லுதான், எல்லாருக்கும் வருது, என் மாமியாளுக்கும் வரமாட்டுக்காங்க.
என்ன என்னண்ண என்னது என்னதுண்ணே?
ஏக்கா என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு. எல்லாருக்கும் வருதுனே மாமியாளுக்கு அப்படின்னு.
என்னண்ண?
ஏக்கா என்னது அப்படின்னு. 1000 ரூபா பணம் எல்லாருக்கும் வருது, எங்க மாமியாளுக்கு வரலன்னா.
பென்ஷன் சரிதான்.
அதான பார்த்தேன் அப்படின்னு. இன்னொருத்தி அந்த வீட்டை விட்டு பக்கத்து வீட்டுக்கு வரேன், எல்லாரும் போயிட்டா, என் மாமியா போக மாட்டேக்கான்னா.
போயிட்டா மாட்டுக்கான
ஏக்கா என்னத்த சொல்லுத அப்படின்னு.
அப்படி சொல்லாத பெரிய மனுஷன்.
ஏக்கா கொஞ்ச நாளே கிடக்கட்டும், என்னத்தையும் கோயிலுக்கு போனாலும் திண்ணை காத்துட்டு கிடப்பா, கொஞ்ச நாளே கிடக்கட்டும், எல்லாரும் போயிட்டா, இவளுக்கு போக வரமாட்டேங்குது அப்படின்னா.
ஆமா, இங்க வர மாட்டேங்க. சரி, என்ன?
அப்ப என்ன சொன்னா? அப்பதான் எல்லாரும் போயிட்டானா எங்க கோயிலுக்கு வில்லு பார்க்க.
சரி,
ஆமா அப்படின்னா.
சரி,
அதோட மட்டுமல்ல,
வேற ஆமா
கோயிலுக்கு வில்லு பார்க்க.
கோயில போய் வில்லு பார்த்துட்டு வர வேண்டியதானே, பின்னே காத்து கிடக்கான்னு சொல்லுவா.
அதானே. ஆமா, எரிச்சலா இருக்குல்ல.
ஏன் எத்தனை நேரம் பார்த்தாலும் இந்த ரெண்டு கிளை ஒன்னா சேர்ந்துக்கிடுவா.
ஆமா,
ஊர்லா முட்டை புரணி எல்லாம் பேசி முடிப்பா.
கிழவி மாறா பேசுதா இப்போ. இப்ப எங்க பொம்பளை எல்லாம் பேச வேண்டாம், இப்பதான் ஆம்பளை பேச ஆரம்பிச்சுட்டானே.
சரி, கோழு குசும்ப குண்டாமணியா,
ஆமா, பூரா ஆம்பளை எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா பொம்பளைகளுக்கு நேரம் இல்லைல்ல.
எங்க ஊர்ல எல்லாம் டீ கடையில உட்காந்துக்கிட்டு தான், எங்கதான் போனாம்னு தெரியல, ஊரை விட்டு ஓடிட்டான்னு என்னெல்லாம் பேசியிருக்கான்.
சரி, உங்களை
ஆமா, ஒரு மாசம் ஆகுது, சித்திரை 1ஆம் தேதி வந்தவன் இன்னும் போகல.
ஆமா வந்திய இன்னும் ஊருக்கு போகல.
அதனால இருக்கானா என்ன செய்தான், எங்கேயும் போயிட்டானா, சிப்பிங்லியாவா என்ன
ஆமா, அதுதான். ஓ, வெளிநாட்டுக்கு போயிட்டாவோ அப்படின்னு சொல்ல.
அப்படிங்க. ஆமா
அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானோ
ஆமா ஆமாம்மா.
ஆமையா,
மணிவிளக்கிலே பிறந்ததினால் உனக்கு மாயாண்டி சுடலை என்று ஒரு பெயர் கொடுத்தார். சுடர்வரிலே பிறந்ததினாலே சுடலை ஈசன் என்று ஒரு பெயர் கொடுத்து, முண்டமாக பிறந்ததினாலே சத்ராபதி முண்டசாமி என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா ஆமையா, சரி,
மூன்று பெயரை தான் கொடுத்து, கொஞ்சம் நேரம் வா, காலம்பரை வந்துட்டேன்னு வச்சுக்கோ, காட்டுக்கு போறதுக்கு நேரம் ஆகும்ல, அதனால பொறுமையாவே வா.
ஆமா சாமி, சரி, உண்ணாமப்படி. ஆமா, என்ன? ஆமையா, எல்லாம் பெரிய போறோம்.
ஆமா, என் பெரியப்பாவா இப்ப வருவாவோ?
அதான்.
அதான் பாரு, பெரியப்பா எங்க சித்தப்பா என் மாமா எல்லாரும் மொத்தமா வராவோ.
சரிதானே?
ஆமா,
அப்படி
கரிசகுளமா?
அதானே கேட்டேன்.
பாடும் வில்லிசை அன்பு பாராட்ட வேண்டும் என்றோ, அதாவது கொடை விழா பார்க்க வந்த ஊரு பார்க்க வந்திருக்காங்க.
வேணுமென்று. சரி.
திருப்பணி கரிசகுளத்துக்கு நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு போய் பாடியிருக்கோம்.
ஓ, திருப்பணி கரிசகுளம்.
நம்ம திருப்பணி கரிசகுளம் மாரியம்மனுக்கு நம்ம படிச்சிருக்கிறோம்.
சரி.
அதனால வந்த இடத்துல நம்ம ஊருக்கு வந்து உள்ள வந்திருக்கு அப்படின்னு ஆறு வந்து வனம் கொடுத்துள்ளார்கள்.
ஆமா ஆமா. சரி. யாரு யாரு?
சுடலை மாட சுவாமி ஆடுங்குல கோமரத்தாடி அருமை அப்ப சுடலை முத்துப்பாண்டியன் அவர்கள், சுடலை முத்துப்பாண்டியன் அவர்கள் திருப்பணி கரிசல் குளமான அன்னகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்லக்குமான் அவர்கள் சுடலை மாட சுவாமி ஆடுகுல கோமரம் அருமை அப்ப சுடலை முத்துப்பாண்டியன் அவர்கள் வந்த இடத்துல வந்து ஒரு 500 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமாய்யா. சரி. அவர்கள். ஆமா. ஆமையா. ஆமாரா. சரி. அவர்கள் ஆமா.
பத்தீங்களா?
சரிதானே.
லட்சம் 500 நம்ம பிள்ளைலாம் படிக்க அப்படின்னு பணம் கொடுத்த குடும்பம் எல்லாம் சீவலப்பேரி மாயாண்டி சுடலையுடைய அருளாலும் என் திருப்பணி கரிசல் குளத்திலே அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் முண்டன் சுவாமி சுடலை மாடனுடைய அருளாலும் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
நம்ம புள்ள படிச்சுக்கிட்டு இருக்க. ஆமா. சரி. ஆமையா. அருளாலும் ஆமையா. ஆமா. அருளாலும் எப்படி என்ன?
வாழ வேண்டும் சாமி, வளர வேண்டும், ஏ வாழ வேண்டும்,
வளர வேண்டும், வளர வேண்டும்.
இந்த சுடல மாட சாமி
ஏ அருளாலே,
இந்த மாயாண்டி சுடலையோட
அருளாலே
இந்த மோகம்
போனாலோ
இந்த பணம் கொடுத்த குடும்பம் எல்லாம் பணம் பவுசா வாழ வேண்டும்.
குடும்பமெல்லாம்
போன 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 இடங்கள் எல்லாம்,
இடங்களெல்லாம்
இடங்கள் எல்லாம் இன்னைக்கு
எல்லாம்
இடங்களெல்லாம் வாழ வேண்டும்.
புகழ் வரி வாழ்க வாழ்க
போன போன இடங்களெல்லாம்
இடங்கள் எல்லாம்
வாழ வேண்டும்.
சுவாமி சுடலையோட அருளாலே
அருளாலே
முப்போடாதே கிருபையாலே
ஏ கிருபையாலே
முசியாமல் வாழ வேண்டும், வாழ வேண்டும் சுவாமி, வளர வேண்டும், நாங்க வளர வேண்டும்.
வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும்,
மலை முருக
அருளால
வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மன்னார் குடும்பங்கள கோத்திரமல்ல, வழி வழி வம்சமல்ல,
அம்மா
ஆமா ஆமா தங்கம்.
என்றென்னைக்கும் வாழ்க வளர்க என என் முன்னே பார்த்துக்கிட்டே இருக்காத.
ஆமா சுவாமி.
ஆமா
அங்கே பாராதடா.
ஏன்டா அங்கே நீ பார்க்க, இங்க பாருப்பா.
இங்க பாருடா.
ஏ முண்டா.
நீ அங்க பார்த்தனா நீ வர முடியுமா? இதோ சன்னதியை பாரு.
ஆமா
வாழ வேண்டும் வளர வேண்டும் என்றோ நம்மளுடைய வில்லிசை சார்பாக வாழ்த்தி வணங்கிக் கொள்கிறோம் ஐயா.
வேணுமென்று. ஆமா சுவாமி.
அப்போது
மணி விடுங்க, மணி விடுங்க. போதும், அடிக்க வேண்டாம்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானோ பார்வதியிடத்திலே பேர்நாமங்களை கொடுத்து, அம்மா பார்வதி, கைலாசத்திலே பிறந்த மகன் கடவுள் மகன் மாயாண்டி என்றும் பெற்றாள் பார்வதி, பேர் கொடுத்தா பரமசிவம் என்று கடவுள் மகன் மாயாண்டி சுடலை சுடலை என்று பேர்நாமத்தை கொடுத்து பார்வதியுடைய கையிலே கொடுத்தார்.
ஆமையா. கொடுத்து ஏ பார்வதி என்று. ஆமா ஆமா சுவாமி. சரி. கொடுத்து ஆமா ஆமையா.
பார்வதிக்கு சந்தோஷம் பொறுக்கல.
ஆமா பார்வதி ஏந்தி வாங்கிறான்ல.
ஆமா ஆமா
பார்வதிக்கு பச்சை நல்ல
நரம்போடு பாலமர்தான் சுரந்தருமா ஆதிவரா சத்தியவா சத்தியவா என்ன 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 செய்வானா சத்தியவள்
சுரந்திடமா ஏ சத்தியமா.
அவ வாரி மெல்ல தான் எடுத்தா, வலது கண்ணா முத்தமிட்டா, சேர்த்து மெல்ல தான் எடுத்தா, என்ன தான் எடுத்தா, செல்ல முத்தம்.
தானெடுத்தான் தான் கொடுப்பா தானெடுப்பா.
ஆதி பராசக்தி உமையவளா குழந்தைய கையில கொடுத்த உடனே பரிமெல்ல தான் எடுத்து வலது கண்ண முத்தமிட்டார்.
ஆமையா. ஆமா ஆமா சுவாமி.
சேர்த்து மெல்ல தான் எடுத்து செல்ல முத்தம் தான் கொடுப்பார்.
கொடுக்க.
கடவுள் போல இருக்குதென்றோ இருபுறம் கன்னத்திலே வாரி வாரி முத்தமிட்டார்.
ஆமா முத்தமிட்டால்.
முத்தமிட்ட பார்வதி பச்சை நரம்பு ஓடி பால் சுரக்க
சரி. பச்சை நரம்பு ஓடி பார்வதிக்கு பாலாமிர்தம் சுரக்க
மாயாண்டி சுடலைக்கு தாய்பால் கொடுத்தால் அணையாகப்பட்ட பார்வதியா.
ஆமா ஆமா ஆமையா.
அதே சிறப்பான வேளையில பாடலாமலை ஆதரிக்க வேண்டும் என்று இதோ இந்த ஊர்ல இதோ நம்மளுக்கு 3 வாட்டி பணம் கொடுத்துட்டாவோ.
சரி. வேணுமே என்று யார் யாரு?
அருமை அப்பா கந்தன் கடம்பன் கழுகாசலமூர்த்தி தமிழ் கடவுள் முருகனுடைய நாமம் பெற்ற சென்னையிலே வாழ்வாங்கு வாழ்ந்துவரக்கூடிய அருமை அப்பா பாலசுப்பிரமணியன் அவர்கள் பாடு நாமலுக்கு 100 லட்சம் பொன்பொருளை அள்ளிப்பணமாக கொடுத்துள்ளார்கள்.
ஆமா, மூர்த்தி திருநாமத்தை பெற்ற ஆமா அவர்கள் ஆமா சாமி,
பணம் கொடுத்த குடும்ப குலகோத்திரங்கள் எல்லாம் உற்றார் பெற்றார் உறவு முறையார்கள் எல்லாம் மாயாண்டி சுடலையுடைய அருளாலும் முண்டஞ்சாமி கிருபையாலும் பணம் கொடுத்த சீமானெல்லாம் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று சீவலப்பேரி சுடலைமாட சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம் ஐயா.
ஆமாண்ணே, ஆமா ஆமையா, கிருபையாலும் ஆமா என்று
அப்படி
அப்படி இருக்கும்போது டீயை குடிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா அப்படி இருக்க.
ஆக ஆதி பராசக்தியானவள் தன்னுடைய குழந்தையை கையிலே வாங்கி செல்ல மகன் பிறந்தான் என்று செவிட்டோடு முத்தம் கொடுத்தாளாம்.
ஆமா, சரி, வாங்கி ஆமா ஆமையா,
அரும மகன் பிறந்தான் என்று ஆண்டவன் மகன் சிவல பேரி சுடல தெய்வத்தை தொட்டிலே போட்டு உறங்க வைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமையா, ஆமா, வேணுமில்ல வேணுமில்ல,
முல்லைப்பூ தொட்டிலை எடுத்தா ஐயா முண்டன் சாமியை தூங்க வைத்தார்.
ஆமா, தூங்க வைத்தார்.
பிச்சு பூ தொட்டிலை எடுத்தா தாய் பேச்சி அம்மாளை தூங்க வைத்தார்.
சரி, ஆமையா,
மல்லிகை பூ தொட்டிலை எடுத்தா மாயாண்டி சுடல தெய்வத்தை தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தொட்டிலே போட்டு என்ன விதமாக ரோராட்டினா தங்க தொட்டிலில போட்டு ரோராட்டி
எடுத்தார். ஆமா ஆமையா, எப்படி எப்படி என்ன வாராட்டி.
எம்மா தல மகனை வளர்த்து வாரா
வளர்ந்து வராரே
தாளாட்டே.
தலைமகன வளர்ந்து வரா வளர்ந்து வராரே.
அவ நாளு ஒரு மேனியோமா,
மேனியுமா
நாளு ஒரு மேனியோமா,
மேனியுமா
பொழுது ஒரு வண்ணமோமா, இந்த மாயாண்டி சுடலையத்தான் அந்த மாணிக்க கையில
வண்ணமுமா சுடலையைத்தான்
தொட்டில்ல வாட்டு வாராட்டு வாராட்டு. ஐயா சுடலையே, மாயாண்டி சுடலையே.
ஆமா ஆமா
அம்மா பார்வதி தொட்டில்ல போட்டு ஓராட்டுதாங்களா?
ஆமா.
தொட்டில்ல போட்டா புள்ள உறங்கிருமா?
அதான் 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 போராட்ட வேணும் என்று.
அதை ஓராட்டணும்ல, ஓராட்டணும்ல. எப்படி எப்படி?
மாயாண்டி சுடல தெய்வத்தை
ஆரே ஆரே
ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ.
அண்ணே ஆரே அண்ணே ஆரே.
என்ன ஈசனல்லி கையில, ஈசனல்லி கையில ஈஸ்வரனார் பெற்றெடுத்த என் மகனே கண்ணுறங்கு, என் மகனே கண்ணுறங்கு என்று தொட்டில் கட்டி தூங்க வைப்பார்.
சிவபிரியா. ஆரே ஆரே
என்னை கைலாச வாசலில, கைலாச வாசலில கடவுள் மகன் மாயாண்டி
வெளியில ஆண்டே
ஏ சிவபிரியா.
என் மகனே கண்ணுறங்கு, என் மகனே கண்ணுறங்கு என்று தொட்டில் கட்டி தூங்க வைப்பார்.
கண்ணுறங்கு தூங்கப்பா.
என்னை பகவானும் அடிக்கும் பந்தை, பகவானும் அடிக்கும் பந்தை பந்தடிக்க பிறந்தாயோ என் மகனே கண்மலரா, என் மகனே கண்மலரா என்று பார்வதியால் தூங்க வைப்பார்.
ஓடியா
அங்கே கைலாச வாசலிலே, கைலாச வாசலிலே கடவுள் மகன் மாயாண்டி மாணிக்க தொட்டிலில, மாணிக்க மாயாண்டியன் தூங்குவாரோ.
தொட்டிலில தூங்குவாரே. உறங்கு உறங்கு.
இந்த ஆதி சக்தி பார்வதியா,
பார்வதியா பார்வதியா
ஆதி சக்தி பார்வதியா வடக்கு கோட்டை வாசலுக்கு ஆண்டவனை அழைப்பாளா, ஆண்டவனை அழைப்பாளா, ஆண்டவனை பகவானே சோமியோ தான் பரப்பி சொக்கட்டாமோ ஆட வேண்டும்.
வாசலுக்கு
சொக்கட்டாமோ ஆடும்போது பகவானும் தான் ஜெபிக்க, பகவானும் தான் ஜெபிக்க, இந்த பார்வதியால் தான் தோற்க.
பார்த்துட்டா.